நாளைக்கு வந்து என்னோடய பர்த்டே. அதனால் என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது வந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டோட அம்மா, அவங்க வந்து ஒரு cake பேக்கர். அவங்க வந்து உனக்காக நான் வந்து cake செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நானும் அப்படியே கொஞ்சம் நம்மளும் cake வந்து நான் செய்வேன் ஆல்ரெடி. ஆனால் வந்து இவங்க ப்ரொஃபஷ்னலாக செய்கிறவங்களா, அதனால் வந்து சரி அவங்கக்கிட்ட போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வரேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ தான் நான் போய் பார்த்தேன் cake எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களும் காமிச்சாங்க. நான் வந்து நார்மலாக cake செய்யக்குள்ளே பட்டரோ இல்லை எண்ணெயோ அதை மாதிரி ஊற்றி தான் செய்வேன். இவங்க வந்து அதெல்லாம் எதுவுமே செய்யலை, வெறும் முட்டை, சர்க்கரை, மாவு இதை வச்சு செஞ்சாங்க. சரி எனக்கு இது புதுசாக இருந்தது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு, அதை நான் கொஞ்சம் கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் cake ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ரீம் செய்ய ஆரம்பித்தாங்க. க்ரீம் வந்து முட்டை சர்க்கரை ரெண்டுத்தையும் போட்டு அதுக்கப்புறம் சுட தண்ணிக்கு மேலே, அதாவது டபுள் பாயில் மெத்தடில் வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் அது ஒரு மாதிரி மூஸ் மாதிரி வர மாதிரி வர வர வரைக்கும் க இது மிக்ஸ் பண்ணாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து அந்த பீட்டரில் போட்டுட்டாங்க. பீட்டரில் போட்டுட்டு அது வந்து அந்த சூடான இது வந்து கூலாகிற வரைக்கும் அந்த பீட்டரில் நல்லா அடிக்கணும். அதை நல்லா அடித்து அது வெள்ளையாக அந்த இது வந்து நல்லா ஃபோம் மாதிரி நல்லா வெள்ளையாக வந்ததுக்கப்புறம் தான் வந்து பட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அதுக்கு அந்த கூல் ஆகணும். நல்லா சூடாகவே கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாது. அவங்க அப்படி தான் சொன்னாங்க என்கிட்ட, கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நல்லா கூல் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் அது ஒரு மாதிரி லைட்டாக திரிஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். நம்ம பார்த்தோன்னே பயந்துடக்கூடாது, ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. அது நல்லா பீட் ஆனதுக்கப்புறம் தான் அது நல்லா வந்து க்ரீம் வந்து நல்லா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு எல்லாமே புதுசாக தான் இருந்தது. நானும் எல்லாமே நல்லா ஃபஸ்ட் டைமாக கற்றுக்கினேன். ஏன்னா நம்ம இது வரைக்கும் cake வந்து ப்ரொஃபஷ்னலாக செஞ்சது கிடையாது. அவங்க ப்ரொஃபஷ்னலாக செய்கிறவங்க கிட்டேருந்து கற்றுக்கக்குள்ள அது எல்லாமே புதுசாகவே இருந்தது. எனக்கும் கற்றுக்க ஈஸியாக இருந்தது. அப்புறம் க்ரீமும் செஞ்சு வச்சுட்டோம், கேக்கும் செஞ்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, மீதியெல்லாம் நான் நாளைக்கு தான் செய்வேன், இதெல்லாமே உனக்கு suprise தான், இது வந்து உனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் நான் உனக்கு வர சொன்னேன், இல்லைன்னா நானே செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நம்மளுக்கும் suprise கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாங்களேன்னு நினச்சி நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பாய்.